Tiruparankundram மலை உச்சி தீபத்துள்ள விளக்கு ஏத்தனும், சந்தனக்கூடு விழா நடத்த முஸ்லிம்களுக்கு மட்டும் பாரபட்சமா அனுமதி வழங்கினது கண்டிக்கத்தக்கது. இந்த ரெண்டையும் வலியுறுத்தி அந்த பகுதி மக்கள் வீட்டு வாசல்ல முருகன் கொடி கட்டிருக்காங்க.
ரெண்டாயிரம் வருஷமாக திருப்பரங்குன்றம் பகுதியில் முருகன் கோயிலுக்கு தொண்டுதான் செய்கிறவங்க. ரெண்டாயிரம் வருஷமாக தர்காக்காரவங்க நானூறு நானூறு மாதத்துக்கு முன்னே தான் வந்தவங்க. வந்து இப்போ வந்துக்கிட்டு எங்களை போகக்கூடாதுன்றாங்க, விளக்கு போடக்கூடாதுன்றாங்க. என்ன சார் நியாயம்? எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். நாங்கள் மலையில் விளக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நான் போட்டு ரெண்டாயிரம் வருஷமாக எங்கள் பாட்டையும் பூட்டை ஆண்ட காலம், ஆண்ட பூமி. நாங்கள் இன்னைக்கு வந்து அடு எங்கே இருந்து வந்தவங்கனக்கா நாங்கள் உட்காந்துருக்கோம். ஊர் விட்டு ஊர் வந்தவங்கனக்கா உட்காந்துருக்கோம். நாங்கள் நாங்கள் மலையில் விளக்கு போடணும். நான் போகிறேன் பொம்பை, அந்த மலையில் என் கால் வைக்காத இடம் இல்லை. எந்த பாதையில் போனால் நாங்கள் போக முடியும்னு விளக்கு போட எனக்கு தெரியும். ஆனால் வேணாம், இப்போ நான் வேணால் போய் போகிறேன், ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கட்டும். அதுக்கு மேலே
எல்லா எல்லா வீட்லயும் எதுக்காண்டி கொடி எதுக்காண்டி கொடி ஏற்றி எதுக்காண்டி?
நான் விளக்கு போட போகிறோம். இப்போ சந்தனம் கொடு போகிற அன்னைக்கு நாங்கள் வருவோம், விளக்கு போட போகிறோம். நாங்கள் ரெண்டாயிரம் வருஷம் எங்கள் பாட்டையும் பூட்டேன் மன்னர் காலத்துலேருந்து சாமி சொந்தவங்க, கோயிலை பரிவட்டம் வாங்குறவங்க, மெராஸ்காரவங்க. நாங்கள் இன்னைக்கு படி இந்த படிக்கல்ல சின்ன கருப்பு தேவர் படிக்கல் கல்வெட்டில் இருக்குது. நாங்கள் படி ஏறக்கூடாதுன்றாங்க. என்ன சார் நியாயம்? ரெண்டாயிரம் வருஷமாக நாங்கள் வாழ்ந்த பூமி, பாட்டையும் பூட்டையும் முன்னோர்கள் இருந்த பூமி.
எங்களுக்கு என்ன ஃபீல் வருதுன்னா, அவங்களுக்கு எல்லா ஃப்ரீடமும் கொடுக்குறாங்கல்ல முஸ்லீம்களுக்கு, இந்துக்களுக்கு எந்த ஃப்ரீடமுமே இன்னும் கொடுக்கல. இல்லை, நாங்கள் ஒரு விளக்கு தானே கேட்டோம். ஒரு மணி நேரம் ஏற்றுறதுக்கு தான், ஒரு மணி நேரம் தான் ஏற்றுறதுக்கு கேட்டோம். அவங்க பதினஞ்சு நாள் கொடி ஏற்றி தொழுகிறதுக்கு எல்லாத்துக்கும் திறந்து விட்ருக்காங்க. நாங்கள் ஒரு நாள் தீபம் ஏற்றுறதுக்கு தான் கேட்டோம். அவ்வளோ. இது தீபம் ஏற்றுறது தான் எங்கள் கோரிக்கை.